ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ manitha neyam academy IAS academy இருக்குது இல்லையா சென்னையில். ஸோ அவங்க பார்த்தோன்னா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தனியாகவே வந்து ஒரு tv channel வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பிப்ரவரி மந்தில். ஸோ then அதே மாதிரி வந்து அதில் எடுக்கிற, அதாச்சும் டிவியில் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு சிலபஸும் வந்து யூடியூப் சேனல்ஸ்லேயும் வந்து அப்டேட் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Because வந்து மனிதநேயம் IAS அகாடமின்றது வந்து ஒரு பெரிய அகாடமி, சென்னையில் தான் இருக்குது. ஸோ சென்னைக்கு போய் தான் வந்து நிறைய பேர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ அங்கே போய் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி வந்து செலவாகுது தங்கி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகவே வந்து அவங்க ஸோ ஃப்ரீ கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்காங்க, பெய்ட் கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த இதிலேருந்து அகாடமிலேருந்து பார்த்தோன்னா இப்போ நிறைய பேர் வந்து இன்னும் IAS ஆகணும். ஸோ tnpsc யில் வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம், அதாச்சும் குரூப் 1 எக்ஸாம்லாம் இருக்குது இல்லையா, குரூப் 1 குரூப் 2. ஸோ அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து வரணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா நிறைய பேர் வந்து கிளாஸுக்கு போக முடியாத சூழ்நிலை, தென் அதுக்கப்புறம் வந்து வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பாங்க, தென் ஆஃபீஸுக்கு போய் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பாங்க, தென் ஸோ அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்காகவே வந்து ஒரு tv சேனல்ஸும் ஓப்பன் பண்ண போகிறாங்க, தென் யூடியூப் சேனல்ஸும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதாச்சும் டிவியில் வரக்கூடியது வந்து உங்களுக்கு யூடியூப்லேயும் அப்டேட் பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த வீடியோவை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆஃபீஸ் போயிட்டுருக்கிறவங்க, ஆஃபீஸ் போயிட்டு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, தென் வீட்டிலேருந்தே அகாடமி போய் சேர முடியாமல் வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அவங்களுக்குலாம் வந்து முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இதுலேருந்து நிறைய, ஏன்னா ஆக்சுவலி இதில் மனிதநேயம் அகாடமிலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து அவங்க நிறைய டாபிக் வைஸ் வந்து நிறைய கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவங்களோட PDF வெளியே வந்தாலே வந்து நிறைய பேர் வந்து அதை வச்சு படிச்சுட்ருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அந்த அகாடமிலேருந்தே நிறைய கிளாஸஸ்லாம் எடுக்கும்போது ரொம்பவே வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்க எல்லா எக்ஸாமுக்குமே வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு upsc, IAS, தென் அதுக்கப்புறம் வந்து tnpsc group 1 group 2, தென் அதுக்கப்புறம் வந்து ssc, so அந்த எக்ஸாம்ஸு, ஸோ எல்லா எக்ஸாமுக்குமே வந்து அவங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.